மீன் வாங்கணும்னு ஐடியாவே இல்லை. நான் பே அப்போ மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து இந்த குட்டி குட்டி மீனெல்லாம் பிடிக்கவே செய்யாது. அதனால நான் நூறுரூவாக்கு என்ன பண்ணேன்னா சூரை மீன் வாங்கியிருக்கேன். நூறுரூவா நூறுரூவா கோனத்திலி, நூறுரூவா வந்து அசலை மீன் நாலெண்ணம் வாங்கியிருக்கேன். மீதி உள்ளதெல்லாம் பார்த்துடலாம். இப்போ வந்து சீனி கிழங்கு வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் எனக்கு டயட்டுக்கு வந்து குக்கும்பர் ரெண்டு மூணு நாளாக இது ஒன்றுமே நான் சாப்பிடவே இல்லை. ஒரு கிலோ குக்கும்பர் வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா. ரெண்டு மாங்காய் பதினஞ்சு ரூபா. அப்புறம் வாழைத்தண்டு வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். ரெண்டு கட்டு கீரை வாங்கியிருக்கேன். ரெண்டு கட்டு கீரை வந்து இருபது ரூபா வாங்கியிருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து சாயங்காலம் சாப்பிட்றதுக்கு வந்து பப்பாயா வாங்கியிருக்கேன். இது வந்து அறுபது ரூபா, ஒன்றரை கிலோவுக்கு மேலே இருக்குது. அப்புறம் நம்ம தானிய பொருட்களெல்லாம் வந்து வாங்கியிருக்கேன். தீந்துருச்சா, அதான் வந்து ஒரு பாக்கெட் வந்து எண்பது ரூபா வாங்கியிருக்கேன். இவ்வளோ அந்த நான் வந்து கடைக்கு போகணுன்னு ஐடியாவே இல்லை. ரெண்டு நாளாக நம்ம எடுத்துக்கலாம். அதனால் இதை எடுத்து இதில் வச்சிட்டோம்னா கட் பண்ணதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். வாழைத்தண்டையும் இதில் எடுத்து வச்சிடலாம். மூணு பாக்ஸ்லேட்டு நம்ம வச்சாச்சு. குக்கும்பர், வாழைத்தண்டு. பொரியலுக்கு வந்து ஒரு கட்டு கீரையை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஒன்று இருக்குது, நாளைக்கு எடுத்துக்கலாம். எப்போ கீரை வாங்கிட்டு வந்தாலும் இதே மாதிரி நல்லா க்ளீனாக வந்து பொதிஞ்சு நம்ம கவர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அது ரெண்டு நாளானாலும் எடுக்காமல் இருந்தாலும் அப்படியே இருக்கும். அழுகும் ஒன்றும் செய்யாது. சூப்பராகவே நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். பப்பாளியும் சீனி கிழங்கும் நான் சும்மாவே வந்து வெளியிலே வச்சுக்கிடுவேன். சாயங்காலம் ரெண்டெண்ணத்தை எடுத்து அவிக்கணும். நம்ம டயட்டுக்கு ரொம்பவே நல்லது, பசிக்கவும் செய்யாது. இது வந்து சாயங்காலம் அவிச்சு சாப்பிடும்போது காலை உணவாட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். பப்பாளி வந்து இடையில நம்ம ஏதாவது பசிச்சா வந்து நம்ம சாப்பிட்றதுக்காக வந்து கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். மறக்காமல் நம்ம சேனலை ஃபுட்டி வித் பினு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.